கஷ்டப்பட்டு படிக்கிறதுக்கு நீ வாயால சொல்லி நாங்க காதால கேட்டுக்கிறோம். அது ஈஸி. அதை விட இது எவ்வளவு பெருசு.
அப்படியா? நல்லா கேட்டுக்குங்க, நல்லா கேட்டுக்குங்க. கிண்டல் பண்ணக்கூடாது, எதுவும் சொல்லிடக்கூடாது.
ஆ, இருடா, காதை நல்லா திறந்து வச்சுக்கிறேன். சொல்லுல சொல்லுல.
தென்றல் நிலவு பூவே காற்றுக்கு இசை போட்டு ஆடியது மேகத்தின் தூன்று அளவுதானே. அன்பே ஆர் உயிரே என் மடியில் விழுந்தது ஒரு இன்ப சுற்று.
பிரியா இருக்கியா?
இருக்கிறாங்க. சாப்பிட்டியா தம்பின்னு கேக்குறாங்க. நான் சாப்பிட ரொம்ப லேட் ஆகும் sister.
Hi Priya Rajan sister, வணக்கம் வணக்கம். ஆமா பிரியா.
ஹாய் பிரியா ராஜன் சிஸ்டர், வணக்கம்.
பிரியா பாக்குறதுக்கு வடக்கே மாதிரியே தானே இருக்கேன். ஆளு வெள்ளை, கொஞ்சம் வெள்ளையாவும் இருக்கியா, மூஞ்சி சைஸ் பார்க்க இந்த அஸ்ஸாம் பீகார்காரன் மாதிரியே இருக்கான் தெரியுதா?
என்னத்த எப்படி சொல்லி?
ஐயோ, ஆமா. ஓ, உன் மூஞ்சி பேஸ் கட்ட பார்க்கும்போதே வடக்கே அசாம்கார பையன் மாதிரி இருக்கு.
அம்மாவா?
ஆ, பாத்துட்டேன் பாத்துட்டேன், நான் பாத்துட்டேன்.
பாத்துட்டாங்க பாத்துட்டாங்க, பாத்துட்டீங்களா? பாருங்க, நல்லா பாருங்க.
ஆமா ஆமா, இனி யாருமே வந்து யோசிக்க மாட்டாங்க.
ஆமா.
இந்த கவிதை போடுற மூஞ்சி எப்படி இருக்கும்?
அடுத்து ஒரு கவிதை சொல்லலாம். கவிதை பாருங்க.
சொல்லு.
பிரியாராஜன் சிஸ்டர் நல்லா கேளுங்க.
இப்ப இந்த
அதான் பாட்டு பாடிடலாமா? இவ்வளவு நாள் கவிதை தானே போட்டேன், பாட்டு பாடினது கேட்டது இல்லையில. பாட்டு பாடுறது கேளுங்க.
காப்பிரைட் வராத பாட்டா போடு, காப்பிரைட் வந்துரும். கவிதையும் போடு. ஹாய் அருண். பிரியா, இனிமே யார்
பெண் பூவே உன் நறுமணம் தேடி ஓடோடி வந்துமே, காற்றுக்கு இசை போட்டு ஆடியது பெண்ணின் மனம்தானே, ஒரு தென்றலாக வீசியது எண்ணிய பூவுதானே.
சொல்லு சொல்லு சொல்லு.
சொல்லிட்டே இருக்கணுமா? கமாண்ட் கூட பண்ணிடலாம்ப்பா, சொன்னத முடியல.
பிரியா, இனிமே யாரும் கேட்க மாட்டாங்க. அந்த கவிதை போடுற பையனோட மூஞ்சி எப்படி இருக்கும்னு யாருக்குமே ஆர்வ கோளாறே வராது. இப்ப வந்து எல்லாருக்கும் கன்ஃபார்மா தெரிஞ்சிருக்கும்.
அத்தை என் முகத்துல ஒரு வருஷமா பாத்துட்டு இருக்காங்க அத்தை.
பிரியா
நீங்க ரெண்டு பேரும் தான் பார்த்தது இல்ல, மத்ததெல்லாம் பாத்துருப்பாங்க. என்னோட முகத்தை எல்லா பக்கத்துல பேசிட்டு தானே இருக்கிறேன்.
அப்படியா சாமி? சரி, அப்ப பிரியா பாத்துக்கோ, கவிதை போடுற மூஞ்சிய பாத்துக்கோ.
அம்மா, என்னோட முகத்தை எல்லாம் பாத்துருப்பாங்க.
இனிமே நீ எதுவும் சொல்லக்கூடாது. ஆமா, இனிமே மருமகனெல்லாம் நீ எதுவும் சொல்லக்கூடாது, பாத்துக்கோ. ம். அருண் தம்பிக்கு கஞ்சிலாம் கொடுத்தாங்களாம். ஆனா அதுவும் சாப்பிட பிடிக்காது தம்பி, வெறும் கஞ்சினா சாப்பிட பிடிக்காது. கொஞ்சம் ஏதாவது இந்த துவையல் மாதிரி அரைச்சு கொடுக்க சொல்லுங்க. புதினா துவையல் ஏதாவது இருந்தா கொஞ்சம் நல்லா சாப்பிட முடியும்.
சிஸ்டர் சாப்பிட்டாச்சா?
வேற ஏதாவது சாப்பிடுங்க சார். இல்ல, நான் சமைக்கவே இல்ல மைக்கேல். நான் ஒரு 2-3 மணிக்கு மேலதான் சமைக்கணும். சமைச்சிட்டோம்னு வச்சுக்கோ, அது நைட்டுக்கும் அதையே வச்சிடலாம்.
3 மணிக்கு சாப்பிடுவீங்களா அத்தை?
கொஞ்சம்
சரி, இதுக்கு மேல.
மூஞ்சியெல்லாம் காட்டல.
ம். சாயங்காலமா சமைச்சோம்னா நைட்டுக்கு அதையே வச்சுக்கிடுவேன்.
இதுக்கு மேல மூஞ்சிலாம் காட்டல.
எனக்கு ஒரே வேலையா போயிரும். அதனால உட்காந்துட்டேன். காப்பி ரைட் வராது.
அவ்வளவுதான் அத்தை, அவ்வளவுதான் அத்தை.
நீ ம். ஒண்ணும் நீ கவிதை சொல்ல வேணாம் தம்பி. நீ அழகா இருக்க. அம்சமா இருக்க. ஹீரோவாட்டம் இருக்க. போதுமா? கவிதை மட்டும் வேணாம்டா.
ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்.
<laughs> அதெல்லாம் சும்மா சொல்றாங்க. ஆனா ஒரு சில பாட்டு படிக்கும்போது காப்பிரைட் வரும் பிரகப்பிரியா. ஒரு ஜாமான் வாங்க போனா, அப்ப அவங்க ஏசு பாட்டு படிச்சுச்சு. 2 நாள் கழிச்சு பார்த்தா, அந்த ஏசு பாட்டுக்கு காப்பிரைட் வந்துச்சு. அப்புறம் நான் கிளியர் பண்ணி விட்டேன். அது கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் அதுல இருக்கு. பிரியா ராஜன் இப்ப என்ன பிரச்சனைனா, உன் கவிதைய மம்மி ஒரு டைரியில ஒரு ஸ்டைல்ல படிப்பாங்க பாத்தியா? இழுத்து இழுத்து வானவில் தென்றல் வீசும் குறிஞ்சிப்பூ நிலவில் அதை இப்ப சொல்லி அவங்க கேட்க.
<laughs> அத்தை கீழ இறங்குறேன்.
சரி சாமி, சரி சாமி, சரி.
வரணும்னு ஆசைப்பட்டு வந்துட்டேன்.
காப்பிரைட் வராது. Thank you Thangam, thank you தங்கம். அதே கவிதை, அதே கவிதை. ஏன்டா ஏன்டா வக வஞ்சனை வக வஞ்சனை இல்லாம யூஸ் பண்ற அதே வார்த்தைய. அவன் ஒரு ஸ்டைல்ல போட்டா நம்ம ஒரு ஸ்டைல்ல படிக்கணும் பிரியா. நல்லா இருக்கும். இருக்கே ஒண்ணு விட மாட்டேன். இவனை பார்த்து நான் ஏன் ஓடணும்? இருப்பேன். அருண் தம்பி வைஷு அக்கா அந்த கார் எடுத்து அடுத்த வருஷம் டெலிவரி பண்ணிட்டு வாங்க. அது 80 லட்சம் காஸ்ட். ஆமா, ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா? ஓகே. வாங்குங்க. லைஃப ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. சந்தோஷமா இருங்க. பிரியா ராஜன், நான் உன்னை கையில கொண்டு அடிச்சு ஓட ஓட கட்டைய கொண்டா அடிச்சு ஓட ஓட விரட்ட போறேன். நீ ஏன்டா வந்தாலும் மெசேஜ் பண்ணி கவிதை சொல்ற, நேர்ல வந்தாலும் கவிதை சொல்ற. இந்த மம்மியத்தான் சொல்லணும் கொடுத்துட்டு.